குன்றத்தூர் அபிராமி கல்யாண வாழ்க்கையை மீறிய ஒரு உறவுக்காக அதுக்கு இடைஞ்சலாக இருக்கிறார்கள் என கருதி தன்னுடைய குழந்தைகளையே கொடூரமாக கொலை செய்த அந்த பெண்ணுக்கும் சரி, அந்த பெண்ணை கொலை செய்ய தூண்டிய அந்த ஆணுக்கும் சரி, இந்த இருவருக்குமே வந்துட்டு ஆயுள் முழுக்க சிறை தண்டனை என்ற தண்டனை வழங்கியிருக்கிறது நீதிமன்றம். இங்கே வந்துட்டு நம்ம எல்லாருமே வந்து இந்த குன்றத்தூர் அபிராமியோட செயலை பற்றி மட்டுமே பலரும் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் இதை தாண்டி குழந்தைகளின் உரிமை குறித்து நான் பேசலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ இங்கே இந்த சம்பவத்தில் அந்த குழந்தைகளை வந்து கொன்றிருக்கிறாங்க. அந்த குழந்தைகளை கொலை செய்தது தான் வந்து பெரிய குற்றமாக பார்க்கப்படுகிறது. இந்த சமுதாயத்திலே குழந்தைகளை கொலை செய்வது மட்டுமில்லை, குழந்தைகளின் பல்வேறு உரிமைகளை வந்து நாம் வந்து நம்மை அறியாமலே வந்து முடக்கிறோம். அதை பற்றி தான் இப்போ நம்ம பேசியாக வேண்டியிருக்குது. குழந்தைகளுக்கு அடிப்படை உரிமைன்னு பார்த்தோம்னா அவங்களுக்கான குடிநீர், உணவு, சுகாதாரமான வாழ்க்கை சூழல் அது கிடைக்கணும். அதற்கு அடுத்தபடியாக வந்து அவங்களுக்கான கல்வி கிடைக்கணும். விளையாட்டு, அவங்க விரும்பியபடி வந்துட்டு விளையாட்டுத் துறையில் வந்து நுழையிறதுக்கு, ஏதாவது விளையாடுறதுக்கு வந்து வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். அதற்கு அடுத்ததாக அவர்களுக்கான பாதுகாப்பு. பாதுகாப்புங்கிறது வந்துட்டு ஒரு உடல் ரீதியான பாதுகாப்பு, பிறகு பாலியல் ரீதியாக துன்புறுத்தல்கள்லேருந்து பாதுகாப்பு. இந்த ரெண்டுமே வந்து பாதுகாப்பான ஒரு வீட்டு சூழல் அமையணும். அதுபோக வந்துட்டு இந்த பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள், வன்முறைகள் இல்லாமல் அதிலிருந்து பாதுகாக்கப்படும். இது எல்லாமே வந்துட்டு அந்த குழந்தைகளுக்கான அடிப்படை உரிமைகளாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் நம்ம பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கொலைங்கிறதை தாண்டி குழந்தைகள் உரிமையை எப்படிலாம் பாதிக்கிறோன்னு பார்த்தோம்னா, அவங்கள குழந்தை தொழிலாளர்களாக மாற்றி விடுகிறோம், வேலைக்கு அனுப்புகிறோம். 18 வயசு கம்மியாக இருக்கிற எல்லாருமே சிறார்கள் தான். அவங்கள வந்து வேலைக்கு அனுப்புகிறது தப்பு. ஒரு கட்சி ஊர்வலங்கள்லாம் இப்போலாம் பார்த்தோன்னா இந்த காவி கொடி பிடிச்சிட்டு போகிற பசங்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறையா பேர் சிறார்களாக தான் இருக்கணும். அந்த மாதிரி வந்துட்டு அது வந்து வன்முறைக்கு தான் கொண்டு போய் விட்றாங்க. ஆக அந்த வன்முறையில் வந்துட்டு குழந்தைகளை ஈடுபடுத்துறது. அதே போல் கணவன் மனைவி, பெற்றோர்கள் அவங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளை வந்து குழந்தைகள் மீது வந்து அந்த கோபத்தை காட்டுவது, குழந்தைகளை அடித்து நொறுக்குவது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துட்டு தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. ஏன்னா அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டா நிறைய குடும்பங்கள் அதுதான் நடக்குது. அதே போல் அந்த உறவினர்களுக்குள்ள சண்டைன்னு வர்றப்ப வந்து அந்த குழந்தைகள் வந்துட்டு எல்லாரோடைய அந்த அவங்க வயசு பசங்களோட வந்து நல்லா சிரித்து பேசி இருப்பாங்க. திடீர்னு அவங்க பெரியவர்களுக்குள்ளே சண்டை வர்றப்ப வந்துட்டு இந்த பிள்ளைகளும் வந்துட்டு அந்த விளையாடுற அந்த சூழலை வந்து பிரிச்சிடுறாங்க. இது வந்து அந்த குழந்தைகள் மீதான ஒரு வன்முறை தான். ஏன்னா நீங்கள் பெரியவர்கள் உங்களுக்குள்ளே வந்து ஏதோ ஒரு ஈகோ ப்ராப்ளம் இருக்கும், ஏதோ ஒன்று அதில் வந்து சண்டை போட்டுப்பீங்க. திடீர்னு என்றைக்கோ ஒரு நாள் சேர்ற கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த குழந்தைகளை நீங்கள் வந்துட்டு பிரிச்சிடுறீங்களா, அது வந்து வன்முறை. அதே போல் குழந்தைகளுக்கு வந்து கல்வி கொடுக்கணும்னு சொல்கிறோம், ரைட்டு. நீங்கள் வந்து ஆனால் அந்த 24 மணி நேரமும் வந்து குழந்தைகளை என்கேஜாக இருக்கிற மாதிரி வந்துட்டு நீ இந்த கிளாஸுக்கு போ, அடுத்து இந்த கிளாஸ் போ, அடுத்து இந்த கிளாஸ் போ அப்படின்ட்டு அவங்கள வந்து அவங்களுக்கான ஒரு இயல்பான வாழ்க்கை, அவங்களுக்கான இயல்பான வாழ்க்கைன்னா அவங்க என்னத்தையாவது வரையணுன்ட்டு கிறுக்கிட்டு இருப்பாங்க, என்னத்தையாவது போய் விளையாண்டுட்டு வரணும்னு இருப்பாங்க, 4 பிள்ளைகளோடு போய் பழகணும்னு இருப்பாங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து எல்லாத்தையும் வந்துட்டு ஒரு டைம் டேபிள் போட்டு இப்படித்தான்ட்டு அப்படியே அவங்கள ஒடுக்குறதுக்குள்ள அந்த குழந்தைகள் மீதான அந்த ஒடுக்குமுறை அதுவும் வந்துட்டு குழந்தைகள் மீதான வன்முறையாக தான் பார்க்கப்படுகிறது. ஆக நீங்கள் வந்து குழந்தைகளை குழந்தை தொழிலாளராக மாற்றக்கூடாது. குழந்தைகள் மீது வந்துட்டு சும்மா கடுமையாக வந்து அடித்து தாக்குறது இந்த மாதிரி, அதே மாதிரி ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து குழந்தைகள் மீது வந்துட்டு அதை காட்டுறது. அது வந்து என்னன்ட்டா குழந்தைகள் வந்துட்டு அவங்களுக்கு கேள்வி கேட்குறதுக்குன்ட்டு யாரும் கிடையாது, அவங்களுக்கு கேள்வி கேட்கக்கூடிய பக்குவம் கிடையாது, அந்த வயது கிடையாது. ஏன்னா ஆக வந்துட்டு அவர்கள் வந்துட்டு ஒரு நிராதரவான இடத்துல இருக்கனால நீங்கள் வந்து என்ன வேணாலும் பண்ணலாம், அவங்களுக்காக கேள்வி கேட்க ஆள் இல்லை, அவங்களும் வந்து கேள்வி கேட்க மாட்டாங்கங்கிறக்காக நம்ம வந்துட்டு மொத்து மொத்துன்னு மொத்துறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து தடுக்கணும். அதே போல் மெயினாக பார்த்தா கணவன் மனைவி இருவரும் வந்து விவாகரத்து ஆகும்போது அது வந்து குழந்தைகளுக்கு வந்து மிகப்பெரிய மனச்சிக்கல்களை உண்டாக்குது. அப்போ வந்துட்டு அந்த குழந்தைகளை யார் கேர் எடுத்துக்கிறது அப்படிங்கிறதுல வந்து இருவருமே வந்து நல்ல ஒரு முடிவுக்கு வரணும். சில நேரங்களில் பார்த்திங்கன்னா மனைவி வந்துட்டு குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு அவங்க பாட்டுக்கு போகணுன்னு தனி வாழ்க்கைக்கு போகணுன்னு நினச்சிட்டு அதனால் விவாகரத்து ஆகிறப்ப வந்துட்டு அந்த மனைவி வந்துட்டு குழந்தைகளையும் தன்னோட சேர்த்துக்கிறதுக்கு விருப்பப்பட மாட்டாங்க. அப்போ வந்து அந்த குழந்தைகளை வந்துட்டு அப்பாவாலையும் கவனிக்க முடியாத ஒரு சூழல் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ரொம்ப சிக்கலுக்குள்ளே போயிடுவாங்க. இப்போ இந்த அபிராமி விஷயத்துலேயே பார்த்திங்கன்னா அபிராமி இந்த திருமண வாழ்க்கைக்கு மீறிய ஒரு உறவுக்குள்ளே போகிறாங்க. அப்போ வந்து குழந்தைகளை காட்டி காட்டி தான் வந்து அந்த பெண்ணை வந்து பழையபடி குடும்ப வாழ்க்கைக்குள்ளே இழுக்கிறாங்க. அப்போ அது வந்துட்டு அப்போ அந்த குழந்தைகளை காட்டி தானே நம்மளை வந்து அந்த இன்னொருத்தரோட வாழ விட மாட்டேங்கிறாங்க. அப்போ வந்து இதுக்கு தானே தடையாக இருக்குன்ட்டு இந்த குழந்தைகள் மீது அந்த வன்முறையை திணித்து அந்த குழந்தைகளை கொல்லும் அளவிற்கு போயிடுச்சு. ஆக இந்த மாதிரியான வன்முறைகளை திணிக்கிறத வந்துட்டு நாம் வந்துட்டு எந்த விதத்துலேயும் வந்து குழந்தைகள் மீதான வன்முறையை திணிக்கிறது அதை கூடாது. அந்த குழந்தைகளுக்கான உரிமைகள் என்னங்கிறத வந்துட்டு நாம் கரெக்டாக புரிஞ்சுக்கணும். இந்த காசால எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைகள் அந்த உணவுக்காக கையேந்துற அந்த கொடுமை இருக்குது பாருங்களேன். நாமெல்லாம் வந்துட்டு 3 வேளை நல்லா சாப்பிட்றோம், ஸ்நாக்ஸ் சாப்பிட்றோம், இதெல்லாம் பார்க்குறப்ப அங்கே வந்து ஒரு குழந்தை வந்துட்டு பல நாட்களாக பட்டினி இருந்து ஒரு வேளை உணவுக்காக வந்துட்டு அந்த தட்டேந்தி போராடுற அந்த அந்த அதெல்லாம் வந்துட்டு நான் வசிக்கக்கூடிய இதே பூமியில் இன்னொரு பகுதியில் வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்குங்கிறது வந்து எவ்வளோ ரொம்ப ரொம்ப கொடுமையான ஒரு விஷயங்க. நாம் எவ்வளோ நாகரிக வளர்ச்சி அடைஞ்சு வந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அங்கே வந்து ஒரு குழந்தையை வந்து நம்மளால் வந்துட்டு அதோட உணவுக்கு வந்து உறுதி செய்ய முடியாமல் இருக்கிறோங்கிறது ரொம்ப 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 அது வருத்தத்துக்கு மேலே என்னடா அதுக்கு என்ன வார்த்தை சொல்கிறேன்னு தெரில. அந்த மாதிரியான சூழலில் குழந்தைகளை வந்து நம்ம தள்ளி இருக்கிறோம். அந்த போர் சூழல்ங்கிறது எவ்வளோ கொடூரங்கிறது வந்து இதை வச்சு தான் உணரணும். எந்த காலத்துலையும் வந்து குழந்தைகளை வந்து இந்த மாதிரி உணவுக்காக கையேந்த விடுறது, அதே மாதிரி அந்த அனாதரவாக தவிக்க விடுறது, இந்த மாதிரியான தவறுகளை வந்து யாருமே பண்ணிடாதீங்க. குழந்தைகள் மீது வந்துட்டு உங்களோட தனிப்பட்ட கோபத்தை வந்து குழந்தைகள் மீது திணிக்காதீங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் கவனமாக இருங்க. குழந்தைகளை வந்து குழந்தைகளாகவே வளர விடுங்கள் கூடுமான வரைக்கும் வந்துட்டு. உங்களுடைய ஆசைகளை எல்லாம் வந்து டைம் டேபிள் போட்டு திணிக்காதீங்க. இதையெல்லாம் சொல்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நான் சொன்ன கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நண்பர்களோடு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.